Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ஒரு இனம் அடக்கி ஒடுக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக, ஒரு விடுதலை போராட்டம் ஆரம்பிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் தற்போது அடக்கி ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பேராதரவை பெற்றிருப்பதுதான் பேசுபொருளாகவும் ஆச்சரியத்துக்குரிய விடயமாகவும் தற்போது பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆமாங்க, வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பெறுபவர்கள் தான் தற்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தெற்கில் மேற்கில் அதனுடைய பெறுபவர்கள் எந்த அளவுக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படாவிட்டாலும் அது வடக்கில் மிக பெரும் பேசுபொருளாகவே மாறியிருக்கிறது. காரணம், வடக்கிலே தமிழ் பேசுகின்ற மக்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்திருக்கிறார்கள். மக்களுக்கு மிக முக்கியமாக எல்லாவற்றையும் இவர்கள் கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தங்களுடைய பிரதிநிதிகளையும் தாண்டி தெற்கு அரசியல் கட்சிக்கு தங்களுடைய முழு பலத்தையும் கொடுத்திருக்கிறார்கள் என்பது மிக பெரும் பேசுபொருள். அதற்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளராக இருக்கக்கூடிய வஜிர அபயவர்தன் அவர்களும் தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கினுடைய நம்பிக்கையை முற்றுமுழுதாக வெற்றி கொண்டிருப்பது பாராட்டப்பட வேண்டியது என்பது சம்பந்தமாக ஊடக சந்திப்பொன்றிலே தங்களுடைய கட்சி காரியாலயத்திலே அவர் சொல்லியிருந்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொல்லிய விடயங்களை இப்போது உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். மிக முக்கியமாக இடம்பெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துக்கு வரலாற்று வெற்றியை கொடுத்திருக்கிறது. மிக முக்கியமாக இதுவரை காலமும் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல்களில் 9 பாராளுமன்ற தேர்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதுவரைக்கும் யாரும் வெற்றி கொள்ளாத, எந்த கட்சியும் பயனடையாத ஒரு தேர்தலாக இந்த தேர்தலை பயனடைய வைத்திருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. 3ல் 2 பெரும்பான்மையும் தாண்டி ஒரு பெரும்பான்மை பலத்தை மக்களை அவர்கள் வென்றிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. 159 ஆசனங்களை அவர்கள் பாராளுமன்றத்திலே வகிக்கப் போகிறார்கள். மிக முக்கியமாக எந்த பிரேரணை கொண்டு வந்தாலும் எந்தவித தில்லாலங்கடியும் இல்லாமல், எதிர்ப்பு கோஷங்கள் இல்லாமல் அவர்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பையும் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. சுதந்திரத்துக்கு பின்னாடி டி.எஸ். சேனாநாயக்க அவர்களுடைய ஆட்சி தொடர்கிறது. பல்வேறு சந்தர்ப்பங்களிலே தமிழ் தலைவர்களுக்கு அவருடைய ஆட்சியிலே அமைச்சரவையை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்றன. இருந்தாலும் தமிழ் தலைவர்கள் எல்லோருமே அவரவர்களினுடைய கட்சிகளில் வெற்றி பெற்று தான் பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருந்தார்கள். அதாவது நம்ம கடந்த அரசாங்கத்தில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அமைச்சரவையிலே அவர் பிரதிநிதித்துவம் செய்திருந்தார், கடற்தொழில் அமைச்சராக இருந்தார். தெற்கு அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த அமைச்சரவையிலே அங்கம் வகிக்கவில்லை. EPDP பிரதிநிதித்துவப்படுத்தி தான் அவர் அமைச்சரவையிலே இருந்தார். தெற்கு அரசியல் கட்சி என்கின்ற ஒரு நாமத்தோடு இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கிலே எல்லா கட்சிகளையும் தோற்கடித்து தற்போது மக்கள் பலத்தை பெற்றிருக்கிறார்கள். வடக்கிலிருந்து அவர்களும் அமைச்சரவையிலே அங்கம் வகிக்கப் போகிறார்கள். வடக்கிலிருந்து மிக முக்கியமாக தேசிய மக்கள் சக்தி சார்பாக வடக்கு தமிழ் மக்களுக்கு அவர்களும் மிக முக்கியமான உதவிகளை செய்ய போகிறார்கள் என்பதுதான் பாராட்டப்பட வேண்டியது. எப்படித்தான் இருந்தாலும் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துக்கு பாரிய எதிர்பார்ப்புகளும் நிறைவேற்ற வேண்டிய பாரிய இலக்குகளும் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் உற்று நோக்கிக் கொண்டே இருப்போம். அவர்களுக்கு நாங்கள் சவால்களை கொடுக்கப் போவதில்லை, எதிர்ப்புகளை கொடுக்கப் போவதில்லை. எல்லாவற்றையும் மக்கள் சார்பாக இருந்து நாங்களும் அனுபவிக்க காத்திருக்கிறோம் என்பது சம்பந்தமாக வஜிர அபேவர்தன அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லியிருந்தார். முக்கியமாக எங்களுக்கு புதிய அரசியல் கலாசாரம் ஒன்று தேவைப்பட்டது. அது தற்போது தேசிய மக்கள் சக்தி சார்பாக நிறைவேற்றப்பட்டு அந்த தேவையும் தற்போது பூர்த்தியாகி இருக்கிறது. புதிய அரசியல் பயணம் ஒன்று உதயமாகி இருக்கிறது. அதற்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அதே போன்று தேசிய அளவில் இருக்கக்கூடிய, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய சவால்களையும் வெற்றி கொள்ள வேண்டிய மிக பெரும் கடப்பாடு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இருக்கிறது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதியிலிருந்து அதனை நாங்கள் உற்று நோக்க காத்திருக்கிறோம். நாங்கள் இடையூறாக இருக்க மாட்டோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை எப்படியாவது நிறைவேற்றுவார்கள் என்கின்ற மிக பெரும் நம்பிக்கையோடு நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வஜிர அபேவர்தன் அவர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக இப்படியாக கட்சிகள் தங்களுடைய கட்சி எதிர்ப்புகளையும் பாராமல் பாராட்டு தெரிவிப்பது மிக முக்கியமாக அரசாங்கத்துக்கு பலமான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. மீண்டும் சந்திக்கலாம். பாய்.